देवतये तस्य मुखे प्रतिरोपणाय महात्मः पूर्वदेवताध्यायादित्यरोपणाय विद्यः सर्वविद्योति देवता प्रतिरोपणाय महात्मके दशत्रेदशरोपणाय विद्योमष्टविद्योति देवतात्मः श्रीप्रदाध्यायादित्यरूपणं
லைவ் கனெக்ட் பண்ணு. இல்ல, பார்த்து.
கார்த்தி, கார்த்தி, இப்படி
ஆண்ட்ரூ.
ज्योतिदेवता प्रतिरोपिताय महात्मके सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणी नमस्तुते।
வந்துடுறியா? அப்படியே கொஞ்சம் பாருங்க. ஓகேவா?
प्रियदेव ज्योतिः प्रतिदेव प्रतिभे तदाध्यायादित्य विश्वतः अश्वप्रणवराजिताध्यायादित्य रूपं ब्रह्मात्मके अष्टदेत्य रूपणान् त्रेतस्य विश्वतः पूर्वदेवता क्रयते रूपणान् त्रेतस्य विश्वतः राज्यस्य रूपणान् त्रेताध्या
ஏத்திக்கிட்டேன். ஓகேவா? ஏத்திட்டு அப்படியே
மேம், இங்கே இங்கே இங்கே.
प्रतिरोपेत महात्मः महानन्द्रेतस्याध्यायादित्य सर्वरोपेत महात्मः
ஓகேவா? யா,
அண்ணா, நான் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன்.
दस्वस्त्रेदष्टाध्यायादित्य पूर्वतके प्रणवदात्मः कविर्ज्योतिदेवानन्द्रेतस्य विश्वरूपेण महात्मः पृथ्वे पृथ्वे
ப்ரோ ப்ரோ அவ்வளோ ஹைட்டு தூக்காதீங்க ப்ரோ. சார் கொஞ்சம் லெஃப்ட் ப்ரோ, ஹைட்டு தூக்காதீங்க ப்ரோ.
ஓகேவா?
रोपानन्द्रेताध्यायादित्य विश्वतः देवत्यस्य रोपान्द्रेतविद्योति सर्वरूपिताय महात्मदानन्द्रेतस्य
லெஃப்டாக மறைச்சிட்டார். எந்த எனக்கு இங்க தலை மறைக்குது, நான் மேல தூக்கினா தான் எனக்கு வரும்.
ஆண்ட்ரூ, கார்டு எடுங்கடா ஆண்ட்ரூ.
தலைக்கு சைடில் வச்சு வச்சா
சார் சார், கொஞ்சம் இந்த சைடு சார்.
சார், அப்படியே இங்க பாருங்க.
ஆ, ஓகே.
தேவதः आद्यदेव प्रतिदेव ज्योतिः सर्वदेव
எஸ் சார், அப்படியே பாருங்க. ஓகேவா?
கொஞ்சம் இப்படி வந்துருங்க சார்.
प्रियदेव रूपं
ஆ, ஓகே.
ஓகேவா?
प्राद्रवे देवतः
ஓகே ஓகே.
Thank you sir.
அண்ணா, நான் ஒரு ஆள் தானே இருக்கேன்.
போட்டோ எடுக்கணும்னா
யாரும் நகர மாட்டாங்க.
आशुदक्षते प्रियन्द्रेदश रूपाय सर्वरूपाय महात्मः प्रणवते रूपणान्द्रेदवत्वोऽन्य सर्वरूपेण महात्मः तत्रेदश रूपेण सर्वरूपिताय महात्मः पूर्वदाष्टाध्यायादित्य रूपं ब्रह्मात्मके दोषदष्टदाति देवता प्रतिदेवता मूर्तिरूपणान् सर्वरोपणाय महात्महे अश्वदादि मूर्तिरोगिदात्मदं द्रवेः श्रीवृद्ध्योति देवता मूर्ति दोषदाध्याय श्रोणान् सर्वरोपणाय महात्मके अस्य गोविन्दस्य महापुरुषस्य विष्णोराज्ञायां प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः सूर्यप्राप्ते श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतिमृते पादे जाम्बोद्वीपे भारतवर्षे वैकुण्ठे दक्षिणे भारतगाब्दे अस्मन् मृत्योरोगिदात्मदान्य काटिल्ल प्रतिरोपिताय महात्मदान्य श्रीपूजिता प्रतिपूजिताध्यायादगे
எப்படா யூஸ் பண்ண? ப்ரோ பின்னாடி வாங்கப்பா, முன்னாடி போயிட்டீங்கப்பா ரொம்ப. அப்புறம் சேர் முன்னாடி போட்டேன்னா அப்புறம் கேட்கக்கூடாது, மறுபடியும் பின்னாடி வந்தா. நீ உள்ளே போகணும், சேர் முன்னாடி போகணும்.
படம் பேர் காட்ஸில்லா.
श्रीवृद्ध्योति देवता प्रतिरोपिताय महात्मके महात्रेतदेवताध्यायादगे काटिल्लां ते शशमूर्त्योन्यादगे श्रीवृद्ध्योति देवता श्रीपूजिता प्रतिरूपिताद्य सर्वरूपणं परमात्मये आशुत प्रियते रूपणाद्रेतविद्यं प्रवेदः सर्वप्रणवराजिताध्यायादित्यस्ते श्रीवर्ज्योति देवता मूर्ति।
பிரமாத்மஹ.
ஜூம் போட்டு எடுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் ஜூம் போட்டு எடுங்க.
விநாயகாய நமः. ஓம் விக்னராஜேஸ்வராச்சார்யாய நமः. ஓம் கௌரீபுத்ராய நமः. ஓம் கணேஸ்வராய நமः. ஓம் கஜகடகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் அத்தேகரம்பாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் கந்தஷ்ணோபிரதேசபதிகே நமः. ஓம் கபிலேஷ ரூபணாந்திரேதசுதயே நமः. ஓம் சர்வரூபேணந்திரேதஸ்ய மூர்த்தியாய நமः. ஓம் அட்டமூர்த்தி தனாந்திரேதசேவதாத்யாய நமः. ஓம் பூர்வகபிலாध्यायादित्यசுதயே நமः. ஓம் சர்வபூர்வதாத்மதானந்திரேதஸ்ய வித்யாய நமः. ஸ்ரீவர்ச்சஸ்ய ரூபணாந்திரேதசுதயே நமः. ஓம் பிரணவராஜதாத்மதானந்திரேதஸ்ய கிருதயே நமः. ஓம் அத்வேனந்திரேதாध्यायादित्यரூபணாய நமः. ஓம் அனந்தரோவிதாध्यायादित्यसेव्याय நமः. ஓம் சர்வசேவதகே மூர்த்திபிரதாத்மதான்யே நமः. ஓம் பூர்வசேவதகே கிருத்யாதிதேவதாத்மதான்ய சுந்தர விநாயகராத்யாய ஆதித்ய ரூபணாந்திரேதவத்யோன்யே நமः. யதோத்ர சேமந்திரபுஷ்பாண்யம் சமர்ப்பயாமி. அஸ்வதா பிரியதே ரூபணாந்திரேதஸ்ய கலஸ்ய முகே மகாந்திரேத சேவதகே மூர்த்திரூபணம் பிரமாத்மகே பிரணதாध्याயாதித்யரூபணாய சேவதகே அக்யம் தாம் சாம் ரங்காச்சயம் சரஸ்வதே மூர்த்திரூபணாயாம் ஆசுதம் தேவாத்மனே ஸ்ரீரூபணாய மூர்த்தோன்ய ஏகாதீர்த்த சர்வதீர்த்த புண்ணியதராத்மதே நமः. பிரதிரூபணாய சேவதம் சமர்ப்பயாமி. அஸ்மேனந்திரேதஸ்ய வித்வதா பிரியதாத்மதான்யாதः கிருதிராஜிதாத்மதானந்திரேதஸ்ய வித்வாதி தேவதா ஆதித்யரோபணே மகாவோம் பிரயாதே பிரயதாத்மதானி மகாவந்தே பிரயதாத்மதான்ய காவ்யத்தே மகாவோம் அசாந்தரேதஸ்ய ரூபணாய சர்வதே மகா சர்வப்ரணவர இந்திராஸ்லோஜசः
இல்லை, கொஞ்சம் முன்னாடி வந்து சார்ஜ் போட்டுக்கோங்க.
சேவதா பிரதிரோபிதாய மகாத்மகே மகாந்திரேதஸ்யாத்ய சேமந்திரபுஷ்பாண்யம் சமர்ப்பயாமி. அந்த புஷ்பம் அப்படி சேர்த்து சர்வதாதி பிரதிரோபணி மகான்யாதகே ஸ்ரீ கோடி கோடிகே லாபகிருதாதி அனுகிருதாதி தேவதா பிரதிரோபணாய மகாத்மஹ ஸ்ரீ பிரதாத்யாயாதித்யரோபணம் ரத்ரவேதः சேவதாதி பிரதிரோபணி மகாங்கோடி கோடிகே லாபகிருதாதி பிரதிரோபணம் பிரமாத்மகே சர்வ பிரணவராஜிதாத்யாய ஸ்ரோபணம் ரத்ரவே. ஆர்த்தி பண்ணலாம் சார்.
சைடுல இருந்து.
சார் தனஞ்சயன் சார், தர்ஷன் பர்த்டே. ஆமாம், பர்த்டே அதுமா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறது பெரிய விஷயம். சைலண்டா எனக்கே அவர் சொல்லிங்களே.
சாமி
சர்வதயே பிரியதி ரோக்ணாந்திரேத வித்யோன் சர்வரோக்ணாய மகாத்மகே.
சார், எல்லாரும் அப்படியே கொஞ்சம் சார் அப்படியே ஸ்டே பண்ணுங்க சார், ஃபோட்டோஸ். சாரி, ஓகேவா? ஓகேவா? யா, thank you sir. நம்ம அண்ணா ஓகேனா சொல்லுங்க, அங்க ஷிஃப்ட் பைட்ஸ் கொடுத்துட்டு அங்க ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றி ரேகாமா, ரொம்ப நன்றி. காட்ஸ்ஜில்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசி ரொமான்டிக் ஸ்டோரி. இந்த படத்தை மோகன் குருசெல்வா எழுதி இயக்க போறாரு. இன்னிலிருந்தே ஷூட்டிங் ஆரம்பிக்குது. இந்த படத்தை வந்து சினிமா மீடியா என்டர்டெயின்மெண்ட் சார்பில் தினேஷ் ராஜ், நாங்க கிரியேட்டிவிட்டி சார்பில் தனஞ்சயன் அண்ட் பிஜிஎஸ் ப்ரொடக்ஷன், இங்க நம்ம பிஜி சரவணன், மூணு பேர் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறோம். அண்ட் இந்த படத்துல கௌதம் மேனன் சாரோட சேர்ந்து தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் நம்ம சொல்லலாம். அப்ப சரண்டர் அப்படின்ற படம் சமீபத்துல வந்து நல்ல ஒரு வெற்றி அடைஞ்ச படம், நல்ல பேர் வாங்கின படம். தர்ஷன் வந்து இந்த படத்துல நம்மளுடைய லவர் பாயா நடிக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து நிறைய பேர், அலிஷா அப்படின்றவங்க வந்து சினிமாக்கு வராங்க. நம்ம தமிழ் பொண்ணு, நல்ல தமிழ் பேசுறாங்க அலிஷா மிரானி. அப்புறம் வந்து ரியானா அப்படின்றவங்களும் செகண்ட் ஹீரோ நடிக்கிறாங்க. அதுக்கு அவங்களோட சேர்ந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய சாதனைகள் பண்ண ரோபோ சங்கர் சார் இருக்காரு, பிளாக் பாண்டி இருக்காங்க, அவங்களாம் சேர்ந்து நிறைய பேர் நடிக்கிறாங்க இந்த படத்துல. கேபி வினோத், பிஜிஎஸ் எல்லாம் நடிக்கிறாங்க. இந்த படத்துல ஒரு நல்ல ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூவோட கம்ப்ளீட் ஸ்கிரிப்டா ரெடி பண்ணி மோகன் இன்னிலிருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாரு. நான் ஸ்டாப் ஷூட்டிங். ஒரு திரைப்படம் எடுக்கிறது எப்படின்னா, பிஜிஎஸ் நாங்களாம் பிளான் பண்ணும்போது ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்டோட போனோம். அட் the same time ஆரம்பிச்சோம்னா ஷூட்டிங் முடியறதுக்கு வந்து நான் ஸ்டாப்பா போகணும் அப்படின்ற ஒரு பிளானிங். என்னிலிருந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டா டிசம்பருக்குள்ள இந்த படத்தை முடிக்கணும், அடுத்த வருஷம் பிகினிங்ல கொண்டு வரணும் நாங்கள் பிளான்ல இருக்கோம். கூட நம்மளுடைய ஆதரவு தேவைப்படுது. இன்னைக்கு பூஜையோட இந்த விழாவை ஆரம்பிச்சிருக்கோம். வந்திருந்து சிறப்பித்தவங்க எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படக்குழு ஒரு சிறப்பான படத்தை கொடுக்கும்ன்ற எதிர்பார்ப்புல நான் காத்திருக்கிறேன். சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர் எல்லாருமே ஒரு பெரிய டீமே இந்த படத்துக்காக ஒரு என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க முயற்சி மிக பெருசா வெற்றி அடையணும். ஒரு நல்ல திரைப்படமா வந்து எல்லோருக்குமே தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு வெற்றி படமா அமையணும்னு நான் எதிர்பார்க்கிறோம். ஒரு தயாரிப்பாளர்களா எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கும். அண்ட் வந்து சிறப்பித்தவங்க எல்லோருக்கும் மனதார நன்றி. Thank you.
Starting.
நான் தான் நிறைய சொல்லிட்டேன்.
எனக்கு ஸ்டார்டிங் பர்சன் பேசுறேன், பர்சன் பேசுறேன்.
Sir, PGS sir கொஞ்சம். Please.
Just tissue.
Thank you so much. இந்த காலையில உங்க டைம் எடுத்து இந்த ஒரு பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப தனஞ்சய் சாரோட ரொம்ப நாளா ஒரு டாக்ல இருந்தது, சார் ஒரு ரோம் காம் எப்படியாவது பண்ணோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் வந்தது. கடைசியா சார் இதை ஃபைனலைஸ் பண்ணாரு. So thank you sir. And மோகன் சார் டைரக்டர். ஏன்னா இது வழமையா பண்றதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ரெண்டு விதமான ஒரு ஷேட்ஸ் இருக்கும். ஸோ என்னை நம்பி ஸ்டார்ட்லேருந்து என்னை நம்பி நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. So thank you so much sir. And எனக்கு பிடிச்ச கௌதம் மேனன் சார், என்ன அவர் படங்களை பார்த்து வளர்ந்துருந்தேன். ஸோ அவர் கூட எப்படியாவது என்கேஜ் ஆகணும்னு இருந்தேன். ஸோ இந்த படத்துல அவர் ஒரு முக்கியமான ஒரு லீட் ரோல்ல பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. அண்ட் ரோபோ அண்ணா, பரஞ்சிண்ணா, ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So excited. அதுவும் இன்னைக்கு செப்டம்பர் 15 என்னோட பர்த்டே அன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி நடக்கல, அதுவாக நடந்துருச்சு. So thank you so much. என்னோட கரியர்லேயே பத்திரிகையும் மீடியாஸும் தான் ஒரு பிக் பாஸ்லேருந்து எல்லா விதத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. என் ரீசெண்டாக சரண்டர் மூவி கூட அவங்களோட சப்போர்ட் இல்லாட்டி இந்த ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காது. ஸோ இந்த படத்துக்கும் எங்கள் குழுவினருக்கும் உங்களோட சப்போர்ட் மீண்டும் வேணும். Thank you.
Happy birthday Darshan. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட பூஜை நடந்து இந்த படம் ஆரம்பிக்குது. மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
Thank you.
காட்ஸிலா பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு கேட்கும்போது அதனுடைய ஃபேண்டசி தன்மை உள்ளே இருக்குது தெரிஞ்சுது அந்த டைட்டில்லையே. ஸ்கிரிப்டோட லைன் கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் மீன் என்னது கிளாப் போர்டு வச்சு தான் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க எல்லாருமே. இந்த இதில் வந்து தன்வீர் சார் வேணும்னே வந்து இல்லை ஸ்கிரிப்டோடு தான் நாங்கள் போகிறோன்னு மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதே ஸ்கிரிப்டை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என்னையும் பாண்டியராஜன் வச்சு நாங்கள் ரெண்டு பேருமே செக் பண்ணிட்டோம். 270 பேஜ் இருக்கு. ஸோ
நாங்க நடுவுல டம்மி பேஜ்லாம் வைக்கல.
ஒரு நல்லபடியாக ஸ்கிரிப்டோட ரொம்ப பிளான்டாக சிஸ்டமேட்டிக்காக போகிற ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. இந்த படக்குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து.
உங்களோட பஞ்ச் போடுங்க.
என்ன பண்ண? எல்லாருக்கும் காலை வணக்கம். காட்ஜில்லா அந்த படத்துல உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். தனஞ்சயன் சார் இந்த மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாரு. ஏன்னா தனஞ்சயன் சார் வந்து எனது ஒரு 18 வருஷ நண்பர். எப்பவுமே அதை பக்கா பிளான் பண்ணுவார். எந்த இடம், எத்தனை நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கிறோம், எத்தனை நிமிஷத்துக்கு பூஜை போடுறோம், எத்தனை நிமிஷத்துக்கு படம் ஷூட்டிங், அவ்வளோ பக்கா பிளான். நான் பயந்து பயந்து வேகமாக ரெடியாகி ஓடியாந்தேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு, ஷெட்யூல் முதற்கொண்டு, ரிலீஸ் முதற்கொண்டு அவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள் சார். காட்சியில் வந்து டீம் எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். தர்ஷன், ஹாப்பி பர்த்டே. இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நீங்கெல்லாம் சீக்கிரமா பெரிய ஆளாக வளர்ந்து வரக்கூடிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். டைரக்டர் மோகன் வாழ்த்து, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அந்த உண்மையிலேயே ஸ்கிரிப்ட் புக்கை புரட்டி பார்த்தோம். ஏன்னா ஒரு சின்ன புக்கா இருந்தது. என்ன இந்த புக்கை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சைடுமே எழுதியிருந்தாங்க. பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட். வந்த ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த படத்துடைய கதையை சார் வந்து சொன்னார். ஒரு ஃபேண்டசி லோகோ வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு சார். கண்டிப்பாக ஆடியன்ஸ் இந்த படம் என்ஜாய் இருக்குன்னு நினைக்கிறேன். ரோபோ சங்கர்னா உங்களுக்கு, பிளாக் பாண்டி, ஹீரோயின் புலி சார், தினேஷ் சார் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அந்த படம் சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிஞ்சு மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். Thank you. Thank you.
சரி சரி சரி. ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் அலிஷா. அண்ட் இந்த படத்துல நான் திஷாவோட கேரக்டர் ப்ளே பண்றேன். அண்ட் காட்ஜில்லா பேர் கேட்கும் போதே கண்டிப்பா உங்களுக்கு அந்த படத்தோட ஐடியா வந்திருக்கும். ஆனா it's absolutely opposite of that. It's such a lovely story and I am really proud to be a part of it. Thank you sir, thank you PGS sir, thank you all to be a part of this amazing project. எல்லாரும் கண்டிப்பா ரிலேட் பண்ணுவாங்க இந்த படத்துக்குள்ள. And I also do. So I'm excited to start shooting. Thank you so much.
Hi, நான் Rihanna. I'm very excited to start this project actually. And நான் எல்லாம் சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி மூவி வரும்போது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு பார்க்கணும். Thank you.
நீங்க வாங்க சார்.
அஞ்சாம என்ன கொடுக்குறேன் பாருங்க. பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். எனக்கு இவ்வளோ அழகான விழால இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் வந்து இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னன்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்ல பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி ஒரு ஸ்டில் இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா?
அவ்வளோ அழகா இருக்கு என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து மீசை எடுத்து நேற்று ப்ரொடியூசர் நினைச்சேன், நல்லா அவ்வளோ பேர் மாதிரி கொழுப்பு முழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் பிரதரோட ஃபர்ஸ்ட் நான் ஜாயின் பண்றேன். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Dhananjayan sir, producer sir, Pandi, எல்லாருக்குமே வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்னைக்கு பூஜையோடு இந்த படம் துவங்குது. ஸோ நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, I love you all.
அப்படி வாங்க, விஷ் பண்ணுங்க.
கொஞ்சம் பேலன்ஸ் தான். காட்சில்லா டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இதுல வந்து நான் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம்.
உன் வாய் எடுத்து மைக்கில் வச்சிருக்கேன்.
ஏன்னா சும்மா இல்லை. தர்ஷனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷம். இந்த படத்துல என் பங்களிப்பு இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் ஒரு நடிகனா. Thank you, thank you.
வாங்க, வாங்க.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். பிஜே சாரோட நான் ரெண்டாவது படம் 369 அப்புறம் நான் தொடர்றேன். ஒரு நல்ல நட்போடு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அவருக்கும் அவருடைய சகோதரர் மோகன் சார் பிரதருக்கும் நன்றி. வந்திருந்த சிறப்பு சசி சாருக்கும் கண்ணூர் டைரக்டர் அண்ணன் பாண்டி அண்ணன் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. தனஞ்சய சார் கூட நான் ரெண்டாவது ப்ராஜெக்ட் எனக்கு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபேமிலியாக இந்த படம் இன்னைக்கு ஆரம்பிச்சது கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். தர்ஷன் கூட ரெண்டாவது படம் கூகுள் கூட்டு பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரோபானே, அப்புக்குட்டினே, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் நானும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணல சார், ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறேன். உங்களுடைய பிளெஸிங்ஸோட எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
நீ பேசு.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த காலையில இவ்வளோ பேர் வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு we are very happy. And எங்களுக்கு வந்து இது வந்து தனஞ்சய் சாரோட சப்போர்ட்டோட தான் நடந்தது. இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே, ஃபேமிலி, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படம். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க, எல்லாரும் கனெக்ட் ஆவாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. Thank you very much.
லாஸ்ட்ல டைரக்டர் பேசுறேன். எல்லாருக்கும் வணக்கம்.
கம்பெனிக்கு ஒரு ஆள் பேசணும்.
பத்திரிகை ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு நேரத்துல வந்ததுக்கு thanks a lot. Dhananjayan sir வந்து இதை இனிஷியேட் பண்ணலன்னு இது இவ்வளவு பெருசா ஆயிருக்காது. ஸோ கண்டிப்பா we are very thankful to Dhananjayan sir and Cinema Dinesh sir இருக்கும். ஸோ டுகெதர் எல்லாம் சேர்ந்து இது பெரிய படமா மாறிட்டு இருக்கு. அந்த ஜிவிஎம் சார் பண்றாரு, ரோபோசங்கர் சார் பண்றாங்க, தர்ஷன் சார் பண்றாங்க, அது போக அலிஷா, ரியானா ஜாய், பாண்டியன் சார், அப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் நோன் ஆர்டிஸ்ட் பண்றாங்க இல்லை ஒன் டே டூ டேல. ஸோ படம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளஸ்டராக ஒரு 70லேருந்து ஒரு 250 மெம்பர்ஸ் நடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவுட்கம் ரொம்ப நல்லா இருக்கும். 100% ஃபேமிலி என்டர்டெய்னராக வரும். Hope you give the best. Thank you very much.
சினிமா மீடியா என்டர்டைன்மெண்ட் சத்யா அவர்களும் பேச அழைக்கிறேன். அவர் வந்து part of the team. Dinesh Raj sir பேசுறாரு, நீங்க பேசுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப சார், இது புக் இல்லைங்க சார்.
உங்க சினிமா சீக்கிரம் கொண்டு வரணும்னு பாக்குறோம்.
ஐயோ சார், அது வேண்டாங்க சார், நம்ம பேக்ல இருந்தோம் சார். எல்லாருக்கும் காலை வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாத்தையும் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல. முதல்ல வணக்கம் சசி சார், பாண்டி சார், எல்லாத்துக்கும் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன் எல்லாரும் இங்க கலந்துகிட்டதுக்கு. அதே மாதிரி தர்ஷனுக்கு many more happy returns of the day, many more wishes for your more success to come in life and in this film as well. இந்த படம் வந்து ரொம்ப அருமையா வந்திருக்குங்க கதை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த படம் கண்டிப்பா ஒரு எல்லாத்துக்கும் போய் பிடிக்கும், போய் சேரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எங்ககிட்ட இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படிங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். அதே சமயத்துல மீண்டும் தனஞ்சய் சார் கூட ஒர்க் பண்றதுல இன்னொரு சந்தோஷம் தான் எங்களுக்கு. So to the team and to everybody, we wish best of luck and we will definitely come back to you with a very, very good film. Thank you so much.
Cinematographer Shivaraj.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஒரு சின்ன படமாக ஆரம்பிச்சது. நான் ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர். அப்போ என்னை கமிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சார் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படம் பெரிய படமாகி கௌதம் மேனன் சார் ஒரு பெரிய ஸ்டார் ட்ரம் உள்ளே வந்திருக்காங்க. பட் ஸ்டில் அதுக்கப்புறமும் என்னை ஹோல்டு பண்ணி பேக் பண்ணதுக்கு வந்துட்டு ரொம்ப thank you sir. Is a man of positivity. அதே மாதிரி இந்த படமும் ஆரம்பிக்கிறதும் பயங்கர பாசிட்டிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி பாசிட்டிவாக முடிஞ்சு ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வரும்னு நம்புறேன். Thank you, thank you everybody for the opportunity. Thank you.
Sir, birthday sir, நீங்க அவர் wish பண்ணுங்க. Sir, photo sir, photo sir, sir.
கொஞ்சம் வெளியே வந்து மைக் அங்கெல்லாம் ஓவர்லாப்ல இருக்கு சார்.
சார், நாங்க புக்கே கொண்டு வரல அவருக்கு, நீங்க கொண்டு வந்துட்டீங்க.
விஜய் சார்,
Super super sir. Godzilla team. இந்த படத்துல கம்ப்ளீட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து டி போஸ்ட் ஸ்டுடியோஸ் தான். ஒரு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோட சேர்ந்து இந்த படத்தை பண்றதுனால தான் முதல்ல இருந்தே நம்ம பண்ணியிருக்கோம். ரைட் ஃப்ரம் எடிட்டிங் இருந்து டப்பிங் இருந்து எல்லாமே, டிஏ சவுண்ட் மிக்சிங் எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ உருவாக்குன என்னோட நண்பர் டைரக்டர் விஜய் சார் வார்த்தை சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்குலாம் வரல, தனஞ்சயன் சாருக்காக.
இல்ல ஸ்டுடியோஸ், அவ்வளவு பெரிய ஸ்டுடியோஸ், அதனுடைய
இல்லை சார், தனஞ்சயன் சார் வந்து ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவாங்களான்னு தெரியும். ஸோ இந்த படமும் அதில் அசோசியேட்டாக இருக்காங்க. அந்த வாழ்த்துக்கள். தர்ஷன் அண்ட் என்டையர் டீம் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஒரு புது விஷயம் சினிமா ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அது ரொம்ப ரீடிஃபைன் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டோரிஸ், நல்ல கண்டென்ட் வந்து திருப்பியும் ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக அந்த படங்கள் தான் இனிமேல் நல்ல கதைகள் தான் வரப்போகுதுன்னு நான் நம்புறேன். அந்த வரிசையில் அந்த படம் இருக்குன்னு ஆசை. Thank you.
Music director sir
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. I'm very much thankful for the director Mister மோகன் குரு செல்வா, because நாங்கள் ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலவே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிஜிஎஸ் சார் எல்லாரும் நாங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸு. நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், நிறைய இது பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு தனஞ்சய் சார் உள்ளே வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸ்டுடியோக்கு வந்தார், பாட்டு கேட்டார், நல்லா இருக்கு, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறது வந்து இவ்வளோ பெரிய ஆள் வந்து இப்போ வளர்ந்த இப்போ எனக்கு நாலாவது படம் தான். பட் இந்த மாதிரி இருக்கவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு மனசு வேணும். அது ரொம்ப thanks sir. So அதே மாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. சினிமாட்டோகிராஃபர் கூட என்னோட ஃப்ரெண்டு தான். ஸோ இந்த படம் பெரிய ஒரு நல்ல கமர்ஷியல் இது வரும். ரொம்ப நாள் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இதில் ஒரு 4 பாட்டு வந்திருக்கு. தர்ஷன் கூட நான் வந்து ஹாப்பி பர்த்டே அவர் கூட பண்ணுறது இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம். இந்த படம் கண்டிப்பாக இன்னும் ரொம்ப நல்லா வரும்னு பிரார்த்திக்கிறேன். Thank you so much.
Aravind, editor Aravind, instantly is from BAFTA Film Institute. Very happy.
Thank you. Support பண்ணுங்க. என்ன பேசுறது டக்குன்னு எடுத்துட்டாரு. So thank you, thank you sir, thank you sir, thank you.
Director sir பேசணும்.
வந்திருக்கிற பத்திரிகை அனைவருக்கும் நன்றி. Sir Pandiarajan sir, Sasi sir, Vijay sir எல்லாருக்கும் நன்றி. தனஞ்சயன் சார் எல்லாருக்கும் நன்றி. படம் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு படம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். தனஞ்சயன் சார் உள்ள வர படம் பெரிய படம் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு என்னோட டீமோட நான் நல்ல ப்ராடக்ட் தருவேன் நம்பிக்கை இருக்குது. ஷூட்டிங் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். சீக்கிரமே ஒரு இதோட ஆடியோ லான்ச் அந்த அதர் ஈவெண்ட்ஸோட கலந்துக்கிறோம். Thank you.
Sir correct இதான் பஞ்சிட்டு இதுதான். கரெக்டா பாருங்க சார். டைரக்டர் சார், காட்ஸில்லா படக்குழுக்கு உங்களோட வார்த்தைகளை சொல்லுங்க. கரெக்டா கரெக்ட் டைம் வந்து
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. சகோதரர் தனஞ்சயன் தலைமையில் உருவாகும் இந்த தயாரிப்பு கூட்டணி ஆள்போல் தழைத்து அருள்போல் வேரூன்றி திரையுலக வரலாற்றில் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்திட காட்ஜில்லா வழிவகுக்கும் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பஞ்ச் என்ன இதுதான் சார், பர்ஃபெக்ட். அது லாஸ்டா ரேகா வந்து சொல்லணும்.
Sir, அப்படியே அங்க போயிடலாம்.
இந்த இதுல ஃபுல்லா படக்குழு நீங்களும் அதில் தான் நீங்க பேசணும். காட்ஸில்லா டீம் கூட நீங்க சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க மேடம்.
Thank you so much for the opportunity, Dhananjayan sir. யூஸ்வலாக வந்து ஃபீமேல் பிஆர்ன்ற போது நிறைய பேர் மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. தனியாக வந்து பண்ணும்போது sir gave me call, நீ you are going to travel, you're part of creative distribution அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி given this project. So happy. Thank you so much, sir. Thank you, thank you, media friends.
Sir அடுத்து விஷ் பண்றதுக்கு நம்முடைய கட்சி தலைவர் செல்வமணி சார் இருக்காரு. சார் காட்ஸில்லா படக்குழு சார், தர்ஷனோட பர்த்டே.
டைரக்டர் கதை உங்களுக்கு தெரியும். மோகன் கதையை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, நீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் தனஞ்சயன் அவங்க தயாரிப்புல வந்து இந்த இயக்கம் இன்னைக்கு காட்ஜில்லா படம் பூஜை போட்டிருக்காங்க. இந்த கதையை ஒரு தடவை வந்து விளையாட்டா என்கிட்ட சொன்னாரு, இது எப்படி படமாக்க முடியும் தனஞ்சயன் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்குண்டான ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. அது எப்படிலாம் ஒர்க் பண்ண போறாங்கிற விஷயம் சொன்னாரு. உண்மையிலேயே வந்து ஒரு புதுசான ஒரு கண்டென்ட்டா இருந்தது. கண்டென்ட் கூட புதுசு இல்லை, அதை மேக்கிங் கூட புதுசா இருந்தது. அது மட்டும் இல்லாம படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மொத்த டீட்டெயிலும் வந்து அந்த பேப்பர்லேயே இருந்தது, எப்படிலாம் படமாக்க போறாங்க. உண்மையாவே இது மாதிரி வந்து ஒரு படமாக்குற முறை வந்தா தயாரிப்பாளருக்கு யாருக்கும் நஷ்டம் வர வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன தேவை இருக்கோ அதை எப்படி படமாக்க போறாங்களோ அது எல்லாமே மிக சிறப்பா அந்த ஒரு இதுல வந்து பேப்பர்ல எழுதிருக்காங்க. அது திட்டமிட்டு இந்த படத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள, குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ள படம் முடிக்கிற மாதிரியான ஒரு முதல் படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நண்பர் தனஞ்சயனுக்கும் அவருடைய இயக்குனர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி நிறைய படங்கள் வந்தால் பெப்சி ஒர்க்கர்ஸ் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம, அவங்க சம்பளம் வாங்குறதுக்கும் பிரச்சனை இல்லாம, வேலை செய்யறதுக்கும் பிரச்சனை இல்லாம ரொம்ப நல்லா இருக்கும். அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தனஞ்சயனுக்கு ரெக்வஸ்ட், நீங்க வந்து டைரக்டர் முதல்ல மெம்பர் ஆக்கணும்.
சார் நேற்று தான் தெரியும் அவர் மெம்பர் இல்ல, அப்ளை பண்ணிருக்காரு.
அதனால என்ன நாங்க முடிவு பண்ணியிருக்கோம், வந்து மெம்பர் இல்லைன்னா நாங்க எந்த விழாக்குமே கலந்து கொள்றது இல்லைன்னு. உங்களுக்காக நான் அதை கலந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்க மெம்பர் ஆயிடணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
அண்ட் இந்த நேரத்துல தானு சார் ஒரு நிமிஷம் வாங்க. தமிழ் சினிமால இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிற ஒரு தலைவரா நம்முடைய தானு சார் தலைமையில நம்ம தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் பெப்சி மத்தியில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து வச்சு இன்னைக்கு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண போறாரு. அது போறதுக்கு முன்னாடி நம்ம விழாக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி தானு சார். உங்களுடைய
இல்ல செல்வமணி வந்து இருக்கும் தொட்டு ஒரு பாலம் மாதிரி இருந்து ரெண்டு பக்கமும் இருந்து சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல அமைந்து வருவால் கோடாமை சான்றோர் கண் என்று வள்ளுவர் வாக்கைக்கணங்க வழி நடக்கும்.
ஐயோ,
சார் அது தலைமை, அந்த தலைமை, அந்த ஆளுமை சார், அந்த ஆளுமை நீங்க, அந்த ஆளுமை நீங்க பண்ண தொட்டுதான் இப்ப இன்னைக்கு அந்த ஒரு சமாதானம் நடந்திருக்கு.
அது ஒரு காரணமா இருந்துட்டீங்க நீங்க.
இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒற்றுமையா இருந்து பயணிக்கணும். நீங்க எப்பவுமே சொல்வீங்க எந்த அசோசியேஷன் எல்லாரும் ஒற்றுமையா பயணிக்கணும்னு சொல்வீங்க. அந்த ஒற்றுமைக்கு நீங்க ஒரு காரணமா இருந்ததுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்துல. அண்ட் Selvan sir வாழ்த்துக்கள்.
All the best. நீங்களும் எங்களோட ஒத்துழைக்கணும்.
நாங்க எல்லாமே உங்க கூட இருப்போம் சார்.
நீங்க அமிச்சிங்கன்னா தான் மற்றது எல்லாரோட.
சார் ஒரே நிமிஷம் அந்த பக்கம். Thank you ஊடக நண்பர்களுக்கு நன்றி. போட்டோ மட்டும் அங்க எடுத்துக்கலாம் குரூப்பா.
ஏன்னா நீங்க
Thank you, thank you so much. அங்க ஒரு போட்டோ மட்டும் சார் வாங்க சார். தினா சார் வாங்க சார். சார் காட்ஜில்லா படம் கொடுக்க உங்களோட வாழ்த்துக்கள் சார். வாங்க சார். காட்ஜில்லா படத்துக்கு
அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட அருமை நண்பர் தனஞ்சயன்.
அவர் தயாரிக்கும் காட்சிலா படத்தை வெற்றி அடைய என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, ஒரு தனஞ்சயன் சார் வந்து HMEல ஒர்க் பண்ணும்பொழுது எனக்கு முதல் வாய்ப்பு சில்வர் நிலா என்ற ஒரு ஆடியோக்கு HMEல 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அது மிகப்பெரிய நித்யஸ்ரீ பாடிய ஒரு அழகான ஆல்பம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கை தரும் தனஞ்சயன் அவர்கள். இந்த படம் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அதில் ஒர்க் பண்றாங்க. அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Sir, அங்க ஒரு குரூப் போட்டோ மட்டும் சார் வாங்க.
அப்படியே அங்க போயிடலாம் சார், குரூப் போட்டோ வாங்க சார்.
விஜய் சார் எங்க?
சார் அங்கதான் இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க, வாங்க.